அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்குன்னா கோவளம் பீச் தாங்க வந்திருக்கோம். நான் வந்து காலையில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நான் வரத்துக்கு. ஒரு 8 மணி போல் தாங்க நான் வந்திருந்தேன். நான் வரதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா எல்லா போட்டுமே கரைக்கு வந்து சேர்ந்துச்சு. கோவளத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் சீக்கிரம் வந்துருங்க. 6 மணி போல் வந்திருந்தீங்கன்னா மீன் அப்போல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் தான் இங்கே போட்டில் இருக்கும் மீன். அதுக்கப்புறமா மீன் இங்கே இருக்காது, எல்லாமே போயிடுவாங்க. ஈவினிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் 3 மணிக்கெலாம் வந்திங்கன்னா இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா, இந்த கடமா எவ்வளோ?
900 வருங்க. அது மூணு கடமா.
இது ஷீலாலா?
சீலாலாம் ஒன்று ஒன்று 600 ரூபா வரும்.
ஒன்று ஒன்று 600 ரூபாவா?
இந்த ரெண்டு சீலா 700 ரூபா.
நண்பர்களே, இந்த மாதமும் சரி அடுத்த மாதமும் சரி தூண்டில் ஷீலா மீன் அப்புறம் வஞ்சர மீன்லாம் கோவளத்தில் அதிகமாகவே கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா நம்ம கோவளம் வந்து வாங்கிக்கிங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நண்டுலாம் வச்சுருந்தாங்க. இந்த நண்டுலாம் கூறு வந்து 300 ரூபா அப்படி சொல்லியிருந்தாங்க. நல்லா பெரிய சைஸ் நண்டாகவே வச்சுருந்தாங்க. ப்ளூ நண்டுலாம் அந்த மாதிரி இருந்தது 1 2. அதுக்கடுத்தா வந்து பார்த்திங்கன்னா நாக்கு மீன் வச்சுருந்தாங்க. இந்த நாக்கு மீன் வந்து கூறு வந்து 400 ரூபா அப்படி சொல்லியிருந்தாங்க.
எவ்வளோண்ணா இது பாறை?
நண்டு வேற இல்லையா?
2000 ரூபாவா?
நண்டு வேற இல்லையா?
இதே வாவல் மீன் 2500. ஒன்றே ஒன்று. இது எவ்வளோ கிலோ இருக்குண்ணா? 1.25 கிலோ.
நண்பர்களே, முக்கால்வாசி எல்லா போட்லையுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஷீலா மீன் தான் வச்சுருந்தாங்க. இந்த அண்ணா கையில் இருக்க இந்த ஷீலா மீன் வந்து 600 ரூபா அப்படி சொல்லியிருந்தாங்க. இது நல்ல பெரிய சைஸ் ஷீலா மீனாகவே இருந்தது.
எவ்வளோ?
கடமா
500 ரூபா.
ரெண்டு பீஸ் 500 ரூபா.
இது நாக்கு மீன் எவ்வளோக்கா?
ஒரு பீஸ் 200 ரூபா.
ஒன்று 200 ரூபாவா?
400 ரூபா.
இது எல்லா மீனுமே கலந்துருக்குனாலயா? மடவை?
மடவை 500 ரூபா, 500 ரூபா.
அந்த கூரை 500 ரூபாவா?
கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
கம்மி பண்ணி தருவாங்க. அக்கா, இந்த திருக்கெல்லாம் எவ்வளோக்கா?
திருக்குலாம் வந்து
மொத்தமாக 200 ரூபாமா.
ஆ,
மொத்தமாக 200 ரூபா.
இது எல்லாமேவா? அண்ணா, இந்த கோழி மீன் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமா?
வவ்வால் மாதிரி இருக்குங்க.
வவால் மாதிரி இருக்குமா? டேஸ்ட் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காது.
குழம்பு வச்சா நல்லா இருக்குமாண்ணா?
குழம்பு வைக்கலாம். ரெண்டு கடமா 600 ரூபா கொடுப்பா. நல்லா இருக்குமா அந்த மீன்?
இது எப்படி முள் நிறைய இருக்கு?
ஒரே முள்ளு தான்.
ஒரே முள் தான்.
கட் பண்ணும்போதே தெரியும் உங்களுக்கு.
அக்கா, அந்த டைகர் பிரான்லாம் எவ்வளோ?
அது 800 ரூவா வரும்மா.
800 ரூபா. எவ்வளோக்கா இந்த ஷீலா?
ஒன்று 1500 இருக்கு.
ஒன்று 1500 ரூபா.
ஆமாம், ரெண்டு மீன் 1000 1300 இருக்கு.
என்ன அம்மா, எப்படி இருக்கிற?
எப்படி இருக்கிறியா?
காசு தப்பு இருக்குதா?
அக்கா, இது இறா எவ்வளோ?
700.
700 ரூபா. அக்கா, இந்த சங்கு எவ்வளோ?
ஆமா, வீட்டுக்கு செய்யறதுக்கு எடுத்து வச்சிருக்கேம்மா.
இது இப்போ விற்கணும்னா எவ்வளோ சொல்லுவீங்க?
விற்கிற மாதிரி இருந்தால் ஒரு 200 ரூவா சொல்லுவேன்.
200 ரூபா.
ஆ.
அக்கா, எவ்வளோக்கா இது? ஆ, வீடியோ எடுக்கிறதுக்கு 900 ரூபா. இது என்ன மீன்? கொடுவாவா? எவ்வளோக்கா? 800 ரூபா. அக்கா, இந்த வாவல் மீன் எவ்வளோ? 1500. நண்டு இது 500 ரூபாவா? இது என்ன மீனுக்கா? எவ்வளோக்கா அது? 500 ரூபா.
நண்பர்களே, இந்த வாவல் மீனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடிபட்டு இருந்ததுனால இங்கே சேல் ஆகாது அப்படின்ட்டு அந்த அண்ணா வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க. நண்பர்களே, இன்றைக்கி கோவளத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீன் ரேட்லாம் ரொம்ப கம்மியாகவே இருந்ததுங்க. மீன் எல்லாமே ரொம்ப புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க.
அண்ணா, இந்த நண்டு எவ்வளோ?
இது வந்து 700 வரும்.
700. மடவு மீன்
மடவு மீன் 600 வரும்.
600ஆ?
500 கேட்டால் கொடுத்துருவாங்க.
இது
அது வந்து 300, இதெல்லாம் 200 200.
இது மட்டும் 300ஆ? இதெல்லாம் 200.
ஆமாம். யூடியூப்பில் போடணுமா?
எறா எவ்வளோ?
எல்லாம் தெரியல, அவங்க தான் ரேட் போடுவாங்க.
600.
600 ரூபா. இது எறாலாம்
இது 600 600.
100 ரூபாவா? இது நாக்கு மீன் எவ்வளோக்கா?
இதுவா?
ம்,
இது 3 500 கொடுக்கும்.
500 ரூபா. இது
அது 500 400 ரூபாய்க்கு தரும்.
500, 400 ரூபா. இது நாக்கு மீனா? இது
நாக்கு தான், அதுதான் நாக்கு.
இது என்ன மீனுக்கா?
அது கொடுவா மீன்.
கொடுவாவா? எவ்வளோ இது?
அது 700 ரூபா.
700 ரூபா. நாக்கு மீன்லாம்?
அது அப்படியே 200 ரூபாய்க்கு தரும்.
அந்த கடமா எவ்வளோக்கா?
கறிமீன்.
ஆ, கறி மீன்.
கறிமீன்.
இது எப்படி டேஸ்ட் நல்லா இருக்குமா?
செம்மையாக இருக்கும் மீன்.
முள் நிறைய இருக்கு.
முள் இல்லை, ஒரே முள் தான்.
ஒரே முள் தான்.
முள்ளே கடிச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும்.
எவ்வளோண்ணா இது?
சேர்ந்து 800, 1200
800 ரூபா. 1200. இது திருக்கெல்லாம்
இருக்கலாம். 400 500 ரூபா இருக்க, எவ்வளோ வேணாலும் தரலாம்.
4. இந்த மட்டிவாலாம்?
மாட்டியும் 300.
அந்த வாவல் மீன் எவ்வளோண்ணா?
700.
700 ரூபாவா?
ம், வாங்குற மாதிரி இருந்தால் 600 ரூபா கூட தரும்.
500 தந்த பேக் வாங்கிட்டான்.
உங்கள் பேர் என்னண்ணா? ஆ, மோகன். கூறு 100 ரூபாவா? உதடி மீனா? கொடுவானா சொல்லுவாங்க. எவ்வளோண்ணா இது?
1200.
1200. இதெல்லாம்?
அந்த மோராங்கண்டை.
ஆ, மோரகண்டா.
மோராங்கண்டை அது பேர்.
எவ்வளோண்ணா?
அது 150 ரூபா வரும்.
இது என்ன மீன்னா?
அது ஊடா மீன்.
எவ்வளோண்ணா?
400.
எவ்வளோ?
400.
400. இது ஓராலாம்?
ஓராலாம் அது ரெண்டு மீன் 250 ரூபா வரும்.
ரெண்டு மீன் 250 ரூபா. அது திருக்க?
அங்கே எங்கே இருக்குது இருக்கு?
திரட்டை திரட்டை எவ்வளோண்ணா?
300 ரூபா வரும்.
300 ரூபாவா? இது கனவாலாம்?
கடமா அது வந்து கிலோ 500 ரூபா வரும்.
கிலோ 500 ரூபா. அந்த நாக்கு மீன் எவ்வளோ?
நாக்கு மீன் அது 300 வரும், பெரிய நாக்கு.
300. உங்கள் பேர் என்ன சொல்கிறீங்க? செல்வம்.
கோவளம் மீன்.
கோவலம்.
கிலோ வருமா?
500.
8 கிலோ வரும்.
8 கிலோ வருமா?
ஆமாம், 8 கிலோ தாராளமாக வரும்.
நண்பர்களே, இந்த மாதிரி பெரிய சைஸ் மீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தூண்டில்ல தான் அதிகமாக கிடைக்கும். இந்த மீனை வந்து தூண்டில்ல பிடிச்சி தூக்குறதுனால தான் அந்த 2 ஓட்டை மாதிரி இருக்குது பாருங்கள். அது வந்து தூண்டில்ல பிடிச்சி தூக்குனால தான் அந்த ஓட்டை வந்திருக்கு. மீன் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருந்ததுங்க.
எவ்வளோண்ணா இந்த பாறை? நண்டு எவ்வளோ?
நண்டு அப்படியே 400 ரூபா தான்.
400 ரூபாவா?
ஆமாம்மா.
இது நாக்கு மீன்லாம்?
நாக்கு மீன் 500 ரூபாய்.
இது
இது 100 ரூபா தான். இது அப்படியே 400 ரூபா.
என்ன மீன் இது?
இது வந்து கருப்பு வவால்னு வாங்கும்.
கருப்பு வவ்வாலா?
கோழி மீன் ஒன்று.
இது இந்த ஊடாலாம்?
கூட அப்படியே 500 ரூபா வரும்டா. நான் இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதுக்கு தான் விலை இங்கே.
ஓ, இந்த கோழி மீன் எவ்வளோக்கா?
கோழி மீன் ரெண்டும் 400 ரூபா போகும்.
ரெண்டும் 400 ரூபா.
ஆமாங்க.
இதுக்கா ஓரா மீன்லாம்?
போகிற ஒன்று 300 ரூபா. ஒன்று 300.
ஒன்று 300 ரூபா.
ஆமாங்க.
அக்கா, இந்த ஓரா மீன் டேஸ்ட் நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்குமா. ஒரே முள்ளு தான் வரும். அது சாப்பிட்டவங்க விட மாட்டாங்க. சீப்பஸ்ட்டாக கிடைக்கும் அந்த மீன் தான்.
இது மட்டிவாலாம்?
மத்தியம் ரெண்டு 400 ரூபா. வாமா.
நண்பர்களே, நான் லேட்டாக வந்ததுனால பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லைங்க. எல்லா போட்லையுமே மீன்லாம் ரொம்ப கொஞ்சமாக தாங்க வச்சுருந்தாங்க. மீனாக அதிகமாகவும் இல்லைங்க, எல்லாமே காலி ஆயிடுச்சுங்க. இந்த போட்டில் வந்து பார்த்திங்கன்னா கடமா, நிறைய கடமா இருந்தது. நிறைய கடமாலாம் பிச்சு பிச்சு போட்டு பக்கெட்டில் போட்டு வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு கேட்டால் தருவாங்களாம், அப்படி இல்லைன்னா இது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்களாம்.
ம்.
இது 800, 1000 சொல்லுவாங்க.
800 ரூபா, 1000 ரூபா. எவ்வளோ கிலோ இருக்கும் இது?
இது 2 கிலோ இருக்கும்.
எவ்வளோ?
2 கிலோ இல்லை 1 800 அந்த மாதிரி இருக்கும்.
2 கிலோ இல்லை 1 800 அப்படி இருக்கும்.
இது 1 கிலோ இருக்கும்.
இது 1 கிலோ இருக்குமா?
அது ஃபுல்லாக சதை தான். இது மட்டும்தான் ரஃப்பாக இருக்கிற தோல்.
ஆ ஆ.
நல்லா சுடணும். சுட்டுட்டு ஒரு லெமன் காஞ்ச மிளகாத்தூள் போட்டு மேலே இது பண்ணி சாப்பிடணும்.
பேர் என்னன்னா?
கொரவான் கொரவான்.
கொரவான். அண்ணா, இந்த வஞ்சரம் எவ்வளோண்ணா?
2500 ரூபா.
2500? இந்த மீன், இது சங்கரா நண்டுலாம் வச்சுருக்கீங்களே,
300 ரூபா.
இது பாறை?
2000 ரூபா.
வேறு எவ்வளோண்ணா?
அப்பா 2000 வரும்.
வேறு எப்படி?
1800 ரூபா கொடுக்கணும்.
1800.
1800. 3
இந்த ஓரா மீனும் கோழி மீனும் வச்சுருக்கீங்களே, 1200.
1200 ரூபா. இல்லை 6 ரூபா மட்டும் வாங்க. நீ சாப்பிட்டு.
நண்பர்களே, நம்ம மீன்லாம் வாங்கினா இங்கேயே கட் பண்ணிக்கலாம். இங்கே கட் பண்ணுறதுக்கு சின்ன மீனாக இருந்தால் 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. மீன் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட்டு. அதே பெரிய சைஸ் மீனாக இருந்தாலும் அதே தான் 100 ரூபா, 150 ரூபா அந்த மாதிரி மீனுக்கு ஏற்ற மாதிரி ரேட் சொல்கிறாங்க. நண்பர்களே, நம்ம கோவளத்தில் மீன்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால தான் மீன் ரேட்டு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மீன் ரேட்டு அதிகமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. மீன் சாப்பிட்றதுனால நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால நிறைய சத்துக்கள் நமக்கு கிடைக்குது. நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கண்ணுலேருந்து எலும்புக்கு எல்லாத்துக்குமே மீன் வந்து ரொம்பவே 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 நல்லதுங்க. ஸோ அதனால் மீனை கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் 2 நாளாச்சும் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.